வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்க்க போறோம். உங்க ஸ்மார்ட் போனுக்குள்ள பில்லியன் கணக்குல இருக்கிற ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான பாகத்தை பத்தி தான் நாம பேச போறோம். அது நம்ம டிஜிட்டல் உலகத்தையும் நாம வாழ்ற நிஜ உலகத்தையும் எப்படி ஒண்ணு சேர்க்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம உலகத்தை ரெண்டு விதமான மொழிகள்ல பார்க்கலாம். ஒன்னு அனலாக், அதாவது இயற்கையில இருக்கிற அலைகள் மாதிரி தொடர்ச்சியா இருக்கும். இன்னொன்னு டிஜிட்டல், இது கம்ப்யூட்டரோட மொழி, அதாவது ஒன்னு பூஜ்ஜியம்னு தனித்தனி துண்டுகளா இருக்கும். அப்போ இந்த ரெண்டு உலகமும் எப்படி ஒன்னோட ஒன்னு பேசிக்குது? நீங்க பேசுறத, அதாவது உங்க அனலாக் குரலை ஒரு கம்ப்யூட்டர் எப்படி டிஜிட்டலா புரிஞ்சுக்குது? அதே மாதிரி உங்க போன்ல இருக்கிற டிஜிட்டல் பாட்டு எப்படி உங்க காதுக்கு கேட்கிற அனலாக் மியூசிக்கா மாறுது? இதெல்லாம் எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
சரி, வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கு பதில் என்னன்னா ஒரு டிஜிட்டல் பாலம். இதுல ரெண்டு சூப்பரான டிரான்ஸ்லேட்டர்ஸ், அதாவது மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்காங்க. அவங்க தான் இந்த வேலையை செய்யறாங்க. அதுல ஒன்னு A D C, அதாவது அனலாக் டு டிஜிட்டல் மாற்றி. இதை டிஜிட்டல் உலகத்தோட காது இல்லைன்னா கேட்பவர்னு சொல்லலாம். இன்னொன்னு D A C, digital to analog மாற்றி. இதை டிஜிட்டல் உலகத்தோட குரல்னு சொல்லலாம். இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்குது.
சரி, முதல்ல நாம இந்த குரல் பத்தி, அதாவது டேக் பத்தி பார்க்கலாம். ஏன்னா ஒரு கம்ப்யூட்டர் எப்படி ஒரு சிக்னலை உருவாக்குதுன்னு யோசிக்கிறது புரிஞ்சுக்க கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
ஆரம்ப காலத்துல இத ரொம்ப சிம்பிளா செஞ்சாங்க, ரெசிஸ்டர்ஸ்னு சொல்ற மின் தடைகளை வச்சு. அது எப்படின்னா கரண்ட்டுக்கு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. இத பைனரி அடுக்குகள் அமைச்சு ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜை உருவாக்குனாங்க.
ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு. ரொம்ப துல்லியமா சிக்னல் வேணும்னா ரெசிஸ்டர் மதிப்புகள்ல பயங்கரமான வித்தியாசம் தேவைப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு ஒன்னு ரேஷியோலலாம் தேவைப்படும். இதெல்லாம் உற்பத்தி பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இது ஒரு பெரிய தலைவலி.
இந்த பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான தீர்வை இன்ஜினியர்ஸ் கொண்டு வந்தாங்க. அதுதான் R to R ladder D A C. ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு டிசைன். இதுல வெறும் ரெண்டே ரெண்டு ரெசிஸ்டர் மதிப்புகளை வச்சு அதிக துல்லியத்தையும் வேகத்தையும் கொண்டு வர முடிஞ்சுது. இன்னைக்கு வரைக்கும் இதுதான் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட்.
இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிற மாதிரி டேக்லயும் பல வகை இருக்கு. இந்த ஆர் டு ஆர் லேடர் ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. ஆனா ரொம்ப துல்லியமான ஆடியோ கேட்கணும்னா அதுக்கு டெல்டா சிக்மா டேக்கு தான் கிங். நீங்க கேக்குற பாட்டெல்லாம் இவ்ளோ தெளிவா இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
சரி, நாம டிஏசி அதாவது குரலை பத்தி பார்த்துட்டோம். இப்போ பாலத்தோட அடுத்த பக்கம் போகலாம். அதாவது கேட்பவர் ஏடிசியை பத்தி பார்க்கலாம். நிஜ உலகத்தை அளக்கிற இந்த வேலை கொஞ்சம் கஷ்டமானது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இதுல மொத்தம் மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல ஒரு தொடர்ச்சியான அனலாக் சிக்னல் வருது. ரெண்டாவது, அந்த சிக்னலை குறிப்பிட்ட நேர இடைவெளியில போட்டோ எடுக்கிற மாதிரி சாம்பிள் எடுப்பாங்க. மூணாவதா, எடுத்த ஒவ்வொரு சாம்பிளுக்கும் ஒரு டிஜிட்டல் நம்பர் கொடுப்பாங்க. அவ்வளோதான்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. அதுக்கு பேரு நைக்விஸ்ட் ஷானன் தேற்றம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சிக்னல்ல இருக்கிற எந்த தகவலும் மிஸ் ஆகாம இருக்கணும்னா அந்த சிக்னல் எவ்வளோ வேகமா மாறுதோ அதுக்கு குறைஞ்சது ரெண்டு மடங்கு வேகத்துல நாம சாம்பிள் எடுக்கணும். இல்லன்னா தகவல் மிஸ் ஆயிடும். அப்புறம் அந்த அளவீடோட துல்லியம், அதாவது ரெசல்யூஷன் ரொம்பவே முக்கியம். நீங்க ஒரு பிட் ரெசல்யூஷன் அதிகப்படுத்தினாலே உங்களுக்கு கிடைக்கிற சிக்னல் இரைச்சலை விட கிட்டத்தட்ட ஆறு டெசிபல் தெளிவாயிடும். இது பெரிய வித்தியாசம்.
சரி, ஏடிசில எது ரொம்ப பாப்புலர்னு கேட்டீங்கன்னா அது சார் ஏடிசி தான். நம்ம வீட்டு தெர்மோஸ்டாட்ல இருந்து நம்ம கார் வரைக்கும் எல்லா இடத்துலயும் இந்த உழைப்பாளிய பார்க்கலாம்.
இது வேலை செய்யற விதம் ரொம்ப சுவாரஸ்யமானது. இது ஒரு இருபது கேள்வி விளையாடுற மாதிரி. வர வோல்டேஜ் மொத்த ரேஞ்சில மேல் பாதியில இருக்கா கீழ்பாதியில இருக்கான்னு முதல்ல கேக்கும். பதில் ஆம்னா முதல் பிட் ஒன், இல்லைனா ஜீரோ. அப்புறம் அந்த பாதியில திரும்பவும் இதே கேள்வியை கேட்டு படிப்படியா சரியான டிஜிட்டல் மதிப்பை கண்டுபிடிச்சிரும்.
சார் ஏடிசி மாதிரி இல்லாம சில ஏடிசிகள் குறிப்பிட்ட வேலைகளுக்குன்னே இருக்கு. உதாரணத்துக்கு ஃபிளாஷ் ஏடிசிகள் ரேடியோ மாதிரி ரொம்ப வேகமான பயன்பாடுகளுக்கு. ஆனா இதுல பவர் ஜாஸ்தி செலவாகும். இன்னொரு பக்கம் டுவல் ஸ்லோப் ஏடிசிகள் இருக்கு. இது ரொம்ப மெதுவா வேலை செய்யும். ஆனா டிஜிட்டல் மல்டிமீட்டர் மாதிரி ரொம்ப ரொம்ப துல்லியமான அளவீடு தேவைப்படுற இடத்துல இதை பயன்படுத்துவாங்க.
சரி, இவ்ளோ டெக்னிக்கலா பேசிட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? எதுக்கு இது முக்கியம்? ஏன்னா இந்த டிஜிட்டல் பாலம் நம்ம பயன்படுத்துற எல்லா பொருட்கள்லயும் இருக்கு. பாருங்க, நீங்க உங்க ஸ்மார்ட் அசிஸ்டன்ட் கிட்ட பேசுறப்போ ஒரு டெல்டா சிக்மா ஏடிசி தான் உங்க குரலை கேட்டு புரிஞ்சுக்குது. நீங்க ஹெட்ஃபோன்ல பாட்டு கேட்கறப்போ ஒரு டெல்டா சிக்மா டிஏசி தான் அந்த டிஜிட்டல் ஃபைலை பாட்டா மாத்தி உங்களுக்கு கொடுக்குது. இது மட்டும் இல்ல, ரேடியோ, மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ், ஏன் நம்ம கேமரா சென்சார் வரைக்கும் எல்லாத்துலயும் இந்த ஏடிசி டிஏசி தொழில்நுட்பம் தான் இருக்கு.
அப்போ இந்த பாலத்தோட வளர்ச்சிங்கிறது ஏதோ ஒரு இன்ஜினியரிங் அப்டேட் மட்டும் இல்ல, நம்மளோட ஒட்டுமொத்த தொழில்நுட்ப எதிர்காலத்தையே இதுதான் தீர்மானிக்க போகுது.
இப்போ ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த டேட்டா மாற்றிகளை இன்னும் வேகமாவும் துல்லியமாவும் ஆக்க பாக்குறாங்க. குறிப்பா சிக்ஸ் ஜி மாதிரி அடுத்த தலைமுறை தொழில்நுட்பத்துக்கு இது ரொம்ப அவசியம். அதே மாதிரி நம்ம ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி சின்ன சாதனங்களுக்கு ரொம்ப கம்மியா பவர் எடுத்துக்கிற மாதிரி டிசைன் பண்றாங்க. எல்லாத்தையும் ஒரே சிப்குள்ள கொண்டு வரதுலயும் கவனம் செலுத்துறாங்க. ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். நம்ம கம்ப்யூட்டர் எவ்வளவுதான் சக்தி வாய்ந்ததா ஆனாலும் அந்த டிஜிட்டல் உலகத்துக்கும் நிஜ உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த டிஜிட்டல் பாலத்தை நாம எவ்வளவு திறமையா கட்டுறோமோ அதை பொறுத்து தான் நம்ம தொழில்நுட்பத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சியே இருக்கு. இந்த பாலம் தான் உண்மையிலே நம்ம எதிர்காலத்துக்கான பாதை.